வணக்கம் கேளீர். இது பன்னிரெண்டாம் வகுப்பு இலக்கிய நயம் பாராட்டுக இயல் இரண்டு. வெட்டியடிக்குது மின்னல் கடல் வீர திரை கொண்டு விண்ணை இடிக்குது, கொட்டி இடிக்குது மேகம் கூ கூவென்று விண்ணை குடையுது காற்று, சடச்சட சடச்சட என்று தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம், எட்டு திசையும் இடிய மழை எங்கனம் வந்ததடா தம்பி வீரா. இது பாரதியாருடைய பாடல். இப்போ இலக்கிய நயம் பாராட்டுகன்னா ஒரு பாடலை கொடுத்து அதை எழுதினவங்க யாருன்னு கொடுத்துருவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா முதல்ல அந்த எழுதியிருக்காங்க இல்லையா, அந்த பாடல் ஆசிரியரை பற்றி ஒரு நாலு வரி எழுதிருங்க. அதுக்கப்புறமா திரண்ட கருத்து எழுதுங்க. திரண்ட கருத்துனா ஒன்றும் இல்லை, அந்த பாடலை பற்றின மொத்தமான உங்களுடைய என்ன புரிஞ்சிருக்கோ அந்த கருத்தை அப்படியே எழுதுங்க ஒரு ரெண்டு மூணு வரியில். அடுத்தது மைய கருத்துன்னு எழுதுங்க. முக்கியமாக அது எதை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்றதான் மைய கருத்து. அதை பற்றி ஒரு ரெண்டு வரி எழுதுங்க. அதுக்கப்புறம் தொடை நயங்கள் தான். தொடை நயம்னா என்னென்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? எதுகை, மோனை, ஏய்ப்பு தொடை அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தான். உங்களுக்கு எத்தனை மதிப்பெண் பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எழுதலாம். எதுகை மோனையோடையும் நிறுத்திக்கலாம். அதுக்கப்புறம் ஏய்ப்பு தொடை தெரிஞ்சால் ஏ ஏய்ப்பு தொடையும் எழுதுங்க. சந்தம், அணி, அணியெல்லாம் உங்களுக்கு அந்த பாடலை பற்றி தெரிஞ்சதுன்னா அணியை தொடுங்க, இல்லைன்னா அணியை பற்றி நீங்கள் எழுதாதீங்க. நல்லா, ஏன்னா அதனால எழுதி மார்க்குக்கு எடுத்துக்கக்கூடாது. மதிப்பெண் எத்தனைன்னு பாருங்கள். அது அதிகமான மதிப்பெண்ணா நம்ம நிறைய எழுத வேண்டியிருக்கும் டீட்டெயிலாக. கம்மி தான் அப்படின்னா கொஞ்சமாக எழுதினாலுமே போதும். எதுகை மோனை தொடை வரைக்கும் எழுதினாலுமே போதும். திரண்ட கருத்து, மைய கருத்து, எதுகை மோனை, தொடை இதெல்லாம் எழுதினாலே போதும். இந்த பாடலுடைய ஆசிரியர் பாரதியார். பாரதியாரை பற்றி நம்மளுக்கு என்னெல்லாம் தெரியுமோ அது எல்லாமே நீங்கள் எழுதிடலாம். நீடுதுயில் பா நீக்க பாடி வந்த நிலா, நாட்டு விடுதலைக்காக பாடுபட்டோருள் குறிப்பிடத்தக்கவர் பாரதியார். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு டிசம்பர் பதினொன்றில் பிறந்தார். இப்படி அவரை பற்றி எழுதின வேறு ஏதாவது இவர் எழுதிய பாடல்கள், பாஞ்சாலி சபதம், அந்த மாதிரி எதையாவது நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸை எழுதிடுங்க. அடுத்தது திரண்ட கருத்து. திரண்ட கருத்து இந்த பாடல் உங்களுக்கு என்ன சொல்ல வந்திருக்கு, உங்களுக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்றத எழுதணும். வானத்தில் மின்னல் விட்டு விட்டு ஒளி வீசிக்கிட்டே இருக்குது. கடலில் இருக்கிற அலைகள்லாம் வந்து இடி இடிக்கிற மாதிரி ரொம்ப வேகமாக எழும்பி உயர்ந்து விழுந்தது. மேகங்கள்லாம் வந்து பேரொளி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் கூ கூ அப்படின்னு இரைச்சல் வேற வானத்திலிருந்து கேட்குது. வானம் சட சட சடன்னு தாளம் எழுப்பி மழையை கொடுக்குது. இப்படி எட்டு திசையிலிருந்தும் இடிஞ்சு விழுற மாதிரி இந்த பெருமழை ஏற்பட்டதா ஏற்பட்டதடா தம்பி வீரா அப்படின்றது தான் திரண்ட கருத்து. இப்போ மைய கருத்து என்னவா இருக்குது இதில்? மின்னல் வெட்டுது, கடல்லேருந்து எழுந்து வானலாவை தாழ்ந்து போகுது, மேகம் கொட்டி முழங்குது, பெருங்காற்று வீசுது, அப்புறம் தாள முழக்கத்தோட இடி பயங்கரமான கனத்த மழை பொழியுது. இப்போ நீங்கள் தொடை நயங்கள் எழுதணும். தொடைனா வந்து அந்த எதுகை, மோனை, இயைபு இதெல்லாம் தான் நான் சொன்னேன் இல்லையா? இப்போ இதில் எதுகை மோனையெல்லாம் இருக்கான்னு முதல்ல நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டு தான் தொடை நயத்தில் நீங்கள் ஆரம்பிக்கணும். இப்போ எதுகை இதில் என்னன்னா, எதுகை எழு எழுதணும் அப்படின்னா எதுகை என்னன்னு உங்களுக்கு தெரியணும். ஒவ்வொரு அடியிலையும், அடினா வந்து அந்த சென்டென்ஸு, ஒரு ஒரு வரி, ஒரு ஒரு அடியிலையும் அந்த முதற் சீரோடைய ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருந்தால் அது எதுகை. மோனை அப்படின்னா ஒரு ஒரு அடியிலையும் முதல் எழுத்து மோ மூ, மோனை முதல் எழுத்து அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? முதல் எழுத்து ஒரே மாதிரி இருந்ததுன்னா ஒரே மாதிரி, இப்போ மானா மாலியே ஆரம்பிச்சது அப்படின்னா அது மோனை. இப்போ ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருந்தால் அது எதுகை. இப்போ அப்படி இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் முதல்ல செக் பண்ணி அது என்னன்னு குறிச்சிக்கோங்க. இப்போ இந்த பாடலில் நம்ம எதுகை அப்படின்னு போட்டுக்கோங்க, தொடை நயம்னு போட்டு எதுகை போட்டுக்கோங்க. அடிதோறும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை அப்படின்னு போட்டுக்கிட்டு அதுக்கு கீழே எடுத்துக்காட்டுன்னு போட்டு எழுதணும். இப்போ வெட்டி அப்படின்னும் போது வே இட்டு இருக்கு இல்லையா, அந்த ரெண்டாவது பாருங்க கொட்டி அப்படின்னும் போது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கா, அதனால வெட்டி எழுதிக்கோங்க, கமா போட்டு கொட்டி எழுதிக்கோங்க. அடுத்தது சட்டை, சட்டை சட்டைன்னு இருக்குங்களா சட்டை. அப்புறம் அடுத்தது எட்டு, இட்டு வந்திருக்கு, சா இட்ட ச, அந்த இட்டுன்றது ரெண்டாவதுல ஒன்றி வந்திருக்கு. அதே மாதிரி எட்டு அப்படின்றதுலையும் ஒன்றி வந்திருக்குல்ல, அதனால இது எதுகை. எதுகை தொடை, எதுகை தொடை இப்பாடலில் பயின்று வந்துள்ளது அப்படின்னு எடுத்துக்காட்டு போட்டு இதெல்லாம் எழுதிட்டு எழுதிக்கணும். அடுத்தது மோனைக்கு போகலாம். மோனை அப்படின்னு போட்டுட்டு அடிதோறும் முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை ஆகும் அப்படின்னு எழுதிக்கணும். ஆனால் இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் சீர்மோனை வந்திருக்கு. சீர்மோனைனா என்னென்னா, ஒரு அடியில், ஒரு அடினா அந்த மு வரி இருக்கு இல்லையா, ஒரு வரி அந்த சென்டென்ஸ் இருக்கு இல்லையா, அதில் மு முதல் எழுத்து இருக்கு இல்லையா, அந்த முதல் எழுத்து ஒரே மாதிரி இருந்ததுன்னா, அந்த ஒரு சென்டென்ஸில் நாலு வார்த்தை இருக்குன்னா அந்த வார்த்தையில் நாலு வார்த்தையில் எத்தனை வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி எழுத்தில் ஆரம்பிக்குதோ அதுதான் வந்து சீர்மோனை, சரியா? இப்போ ஒரு அடிதோறும் முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது சீர்மோனையாகும். இப்பாடலில் சீர்மோனை பயின்று வந்துள்ளது அப்படின்னு எழுதிக்கோங்க. அப்போ இந்த சீர்மோனை எடுத்துக்காட்டு அப்படின்னு போட்டு முதல் வரியில் வெட்டி, ஆனால் அதுக்கப்புறமா வந்து அந்த வா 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 வி வே வரிசையில் எதுவும் இல்லை. அடுத்த வரியில் க வெட்டிக்கு அப்புறம் கமா போட்டு வீரத் அதை போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கொட்டி, கொட்டி அப்படின்னும் போது கா கி கோ வரிசையில் கூ கொட்டி இடிக்குது மேகம், கூ கமா போட்டு கூவென்று, அந்த காக்கி வரிசை தானே, அதனால் அதையும் எழுதிக்கலாம். அடுத்தது குடையுது, அதையும் எழுதிக்கலாம். அடுத்தது கொட்டி கமா கணைக்குது. அடுத்தது எட்டு திசையும் கமா எங்கனம். இது எல்லாமே வந்து மோனை எழுத்துக்கள் ஆகும். மோனை நயம் இப்பாடலில் பயின்று வந்துள்ளது அப்படின்னு எழுதிக்கோங்க. இறுதியில் பார்த்தீங்கன்னா இந்த பாடல் வந்து நிறைய வல்லின எழுத்துக்கள் மிகுந்து அதிகமாக வந்திருக்கிறதுனால இந்த பாடல் வந்து பாடும்பொழுது ஒரு கம்பீரமான காட்சியை நமக்கு அந்த பாடலில் இருக்கிற மாதிரியே கண் முன்னாடி இடி மின்னல் காற்று எல்லாத்தையுமே கொண்டு வர்றதுனால இப்பாடல் படிப்போருக்கும் கேட்போருக்கும் மிக இனிமையாக அமையும் வண்ணம் மகாகவி பாரதியார் எழுதியுள்ளார் அப்படின்னு முடிச்சுக்கோங்க.
முடிவுரைன்னு போட்டு தான் இதை எழுதி முடிக்கணும்.
இந்த இலக்கிய நயம் பாராட்டுக. இப்படி தான் நீங்கள் எந்த பாடல் கொடுத்தாலும் எழுதணும். ஆனால் நல்லா எதுகைனா என்ன, மோனைனா என்ன, இயைபுனா என்னென்னலாம் தெரிஞ்சுக்கிட்டு எழுதுங்க. அடுத்தது இயைபுனா என்னன்னு தெரியணும் உங்களுக்கு. இயைபு தொடைனா ஒரே மாதிரி வார்த்தைகள் வர்றது. கொட்டி வெட்டி அப்படின்றது சொல்லும்போது ஒரே மாதிரி இருக்கு இல்லையா? அதான் நம்ம டிஆர்லாம் பேசுவார்ல, அதுதான் எதுகை மோனை இயைபு எல்லாமே சேர்ந்து வரும். இயைபுனா ரைமிங் வேர்ட்ஸ் வரும், வேறு ஒன்றும் இல்லை. இயைபுன்னு போட்டுக்கோங்க. ஒத்த ஓசையுடைய சொற்கள் அமைவது இயைபு தொடையாகும் அப்படின்னு எழுதிக்கோங்க. அப்போ எடுத்துக்காட்டுன்னு போட்டு வெட்டி கொட்டி இது மட்டும்தான் நமக்கு இயைபுல இதில் இருக்குது. இவ்வளோதான். இயைபுக்கு அப்புறமா தான் அந்த பாடல் கம்பீரமாக அமைஞ்சிருக்கு அதெல்லாம் சொன்னா இல்லையா? இயைபு நான் மறந்துட்டேன் முன்னாடி சொல்கிறதுக்கு. இப்படி தான் நீங்கள் அந்த ஃபார்மேட் எழுதணும், சரியா? வேறு என்ன உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த பதிவுகள் போய் தமிழ் படியில் படிங்க, அங்கேயும் என்னுடைய குரல் ஒலிக்கும்.